Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜூலை முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தற்போது உருவாகக்கூடிய காற்று சுழற்சி மற்றும் தீவிரமடைய இருக்கும் காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன மழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முன்னதாக பார்த்த ஆகஸ்ட் மாதத்தின் மாதாந்திர வானிலை அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தோம், ஆகஸ்ட் மாதம் தமிழகத்தில் இயல்புக்கு எஞ்சிய மழைப்பொழிவும், குறிப்பாக முதல் இரண்டு வாரங்கள்ல வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் தீவிரமடைந்து காணப்படும் என்றும், அதே போல வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு தீவிரமடைவதற்கான சாதக சூழல் உருவாகி வருகிறது. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவுகளின் தாக்கம் இந்திய பெருங்கடல் பகுதியில் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக ராஸ்பி அலைவின் தாக்கம் வரக்கூடிய நாட்கள்ல தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்று சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த மேலடுக்கு காற்று சுழற்சி படிப்படியாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் மற்றும் தெற்காந்திர கடலோர பகுதியை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தமிழகத்தில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதலே படிப்படியாக வெப்பச்சலன இடி மழையின் தாக்கம் அதிக அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் பத்தாம் தேதி அல்லது பனிரெண்டாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் முதல்ல பாத்தீங்கன்னா நமக்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் அதிகரிக்கும். அந்த வகையில பார்க்கும்போது டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும், வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி டெல்டாவை ஒட்டி இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள், குறிப்பாக புதுக்கோட்டை, சிவகங்கை போன்ற மாவட்டங்கள் மற்றும் இது போன்ற ஒரு கடலோரத்தை ஒட்டிய மாவட்டங்கள்ல ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் மாலை இரவு பெய்யக்கூடிய வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். அது ஆகஸ்ட் நான்காம் தேதி வாக்குல உள் மாவட்டங்கள்லையும், அதாவது வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், விழுப்புரத்தின் மேற்கு பகுதி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் தென் தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும் இந்த இடிமழையின் தாக்கம் அதிகரிப்பதை நம்ம பார்க்க முடியும். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தாக்கம் அதிகரிக்குது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல தினசரி மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அரியலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் ஜூன் ஜூலை மாதங்கள்ல பெரிதாக மழைப்பொழிவு பதிவாகாத நிலையில ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தினசரி இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகக்கூடும். அது வந்து நம்ம தினசரி அறிக்கைகள்ல நான் குறிப்பிடுறேன். ஒட்டுமொத்தமா பார்த்தா தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள்லயுமே வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடனே வந்து நாளைய தினமே அனைத்து மாவட்டங்கள்லையும் மழை பதிவாகும் அப்படின்னு கிடையாது. நாளை முதல் தான் வெப்பச்சலன மழை தொடங்குது. தொடங்கக்கூடிய மழை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரைக்குமே நமக்கு வந்து தீவிரமடைந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் இரண்டு வாரங்கள் நமக்கு காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன மழை தமிழகத்துல மழையை கொடுக்குது. குறிப்பா கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள். இந்த காற்று சுழற்சி சற்று நிலப்பரப்பு நோக்கி நகர்ந்த பிறகு மேற்கு மாவட்டங்கள், அந்த சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் போன்ற மேற்கு மாவட்டங்கள்லையும் இடிமழையின் தாக்கத்தை நம்ம அதிகரிப்பதை பார்க்க முடியும். அது வரைக்கும் கடலோரம், கடலோரத்தை ஒட்டிய மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு கொடுக்கும். ஆஹ் அது அதன் பிறகு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதற்கான ஒரு சூழல். அப்போ பாத்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா, காவிரி நீர்பிடிப்பு பகுதி, தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள், கோயம்புத்தூர், நீலகிரியின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் மழைப்பொழிவு தீவிரமடைந்து மழையை கொடுக்கும். அப்போ ஒட்டுமொத்தமா பார்த்தா ஆகஸ்ட் மாதம் நமக்கு ஒரு நல்ல மழை மழை மாதமாக அமையும். அதே போல வெப்பத்தின் தாக்கமும் சற்று குறைந்து காணப்படும். ஜூலை மாதத்துலலாம் வெப்பத்தின் தாக்கம் மிகவும் அதிகமா இருந்தது. ஆகஸ்ட் மாதம் வெப்பத்தின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிக எஞ்சிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்கு. அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா தென் மாவட்டங்கள்ல புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும், வட மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், தருமபுரி போன்ற மாவட்டங்கள், சேலம், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் நல்ல மழைப்பொழிவு ஆகஸ்ட் மாதத்துல இருக்கு. குறிப்பா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் மழை தொடங்கி இரண்டாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல தீவிரமடைந்து தமிழகத்துல பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் கொடுக்கும். தினசரி அறிக்கைகள் நாளை முதல் வழங்கப்படும். தினசரி அறிக்கைகள்ல அன்றைய தினம் எங்கெங்கெல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் என்பதும் குறிப்பிடப்படும்.